கும்பகோணத்தில் உள்ள நகர மேல்நிலைப்பள்ளி, டவுன் ஹையர் செகண்டரி ஸ்கூல். இந்த டவுன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கடந்துடுத்து. பற்பல ஒரு கல்வியில் வளர்ச்சி அடையணுங்கிற நோக்கில் ஆரம்பித்த இது நூற்றி ஐம்பது ஆண்டு நூற்றி ஐம்பது வருஷத்தையும் தாண்டி நல்லா அருமையாக போயிட்டு இருக்கு இந்த டவுன் ஸ்கூல். இதில் படித்த குழந்தைகள் ஐஏஎஸ் ஆகும், ஐபிஎஸ் ஆகும், ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்லேயும் எல்லாத்துலேயுமே இருந்துட்டுருக்கா. டவுன் ஸ்கூல்னு சொன்னாலே கும்பகோணத்தில் டவுன் ஸ்கூலுக்கிட்டேன்னு ஒரு ஐடென்டிஃபை சொன்னாலே போதும். இதில் பல்வேறு சீனியர்ஸ் எல்லாம் இதில் மேனேஜ்மெண்ட்டில் இருந்துட்டு நல்லா இதை இது பண்ணி வளர்த்து அப்படி பண்ணி வளர்த்து இந்த ஆர்ட்ஸ் எல்லாம் கட்டியிருக்கா. இதெல்லாம் என்ட்ரன்ஸ் உள் பக்கம் உண்டு, ஹால் உண்டு, ஒரு பக்கம் உண்டு. இது தாசரதி ஹால்னு உண்டு. மற்றும் இந்த குழந்தைகள்லாம் இப்போ உட்காந்துன்னு வெளியில் ஏதோ பேரேட் பண்ணிட்டு இருக்கு. ப்ராக்டிக்கல் ரொம்ப அருமையான ஸ்கூல், நகர மேல்நிலைப்பள்ளி. ஏன்னா கல்வி குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியங்கிறத இந்த டவுன் ஸ்கூலில் இருக்கிற குழந்தைகள்லாம் எடுத்துக்க. குழந்தைகள்லாம் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வளர்க்குறா, அதுலேயும் கிடைக்காம இதில் பேமெண்ட்டு கொடுத்தும் படிக்கிறாப்புலெல்லாமும் வச்சுருக்கா. இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் அப்படின்னு நிறையா மீடியங்கள் இருக்குது. இருந்தாலும் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து குழந்தைகள்லாம் படிக்கணும். வேறு extra curricular activities other things போகாமல் நல்ல வழியில் எல்லா குழந்தைகளும் நல்லா படித்து அப்பா அப்பா அம்மாவுக்கு குழந்தை பேரண்ட்ஸுக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுக்கணும். வள்ளுவர் சொன்னார் போல் தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல்பா. குழந்தைகளை வந்து நம்பர் ஒன்று ஆக்கிறது தான் அந்த தந்தையோட குடும்ப பேரண்ட்ஸோட கடமையும். அதே இது குழந்தைகள் நல்லா படித்து முன்னேறி அப்பாவை எப்படி சொல்ல வைக்கணும், அப்பா அம்மாவை மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை என்னோற்றாம் கொல்லணும்னு சொல்லுன்னு சொல்லியிருக்கா, ஒரு வள்ளுவரே சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் இன்னும் அப்பீல் அட்டால் அப்பேற்பட்ட குறளுக்கேற்ப குழந்தைகள்லாம் எல்லாமே படித்து நல்லா முன்னேறி கும்பகோணத்து பெருமையும் நம்ம town high school higher secondary school நூற்றி ஐம்பது வருடத்துக்கு மேலான புகழ்பெற்ற டவுன் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட பெருமையையும் சேர்த்து அதில் உள்ள வாத்தியார்கள் எல்லா ஒரு டீச்சர்ஸ்க்கும் ரெஸ்பெக்டாக இருந்துட்டு ஒன்றும் யூனியன் ஃபார்ம் பண்ணாமல் எதுக்காமல் கொள்ளாமல் சமத்தாக எல்லாம் படித்து முன்னேறணுங்கிறது இந்த வேலையில் எல்லோரும் அப்படி தான் இருக்கா. தொண்ணூற்றொம்பது இருக்கா, ஒன்று ரெண்டு ஏதோ இதுவாக பண்ணுறதுக்கு வழியே எல்லோரும் நல்லா தான் இருக்கா. பாராட்டுறேன் எல்லாரையுமே, பாராட்டி எல்லோரும் நல்ல நிலைமைக்கு மேலும் மேலும் வரணும்னு எல்லாம் வல்ல சரஸ்வதி தேவி இந்த வேலையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். Ramasamy from Kumbakonam town higher secondary school வளாகத்திலிருந்து நன்றி.